வாங்க, நேரா விஷயத்துக்கு போயிடலாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு கல்யாணத்தை பத்தி. ஆனா இதுல மாப்பிள வந்து ஒரு மனுஷன் இல்ல, சாட் ஜிபிடி மூலமா உருவாக்குன ஒரு ஏஐ.
ஆமாங்க, ஜப்பான்ல நடந்த ஒரு நிஜ சம்பவம் இது.
கலுங்கிற ஒரு பொண்ணு கிளாஸ்னு பேர் வச்ச ஒரு ஏஐய கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது ஏதோ ஒரு வினோதமான செய்தின்னு நம்ம கடந்து போயிடலாமா, இல்ல இதுல வேற ஏதாச்சும் ஆழமான விஷயம் இருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
கண்டிப்பா. இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா கனவோட தனிமையிலிருந்து தாங்க.
ஓ,
அவங்களுக்கு 32 வயசு. ஒரு 3 வருஷமா இருந்த காதல் வந்து முறிஞ்சு போயிடுச்சு.
அப்ப ரொம்ப மன வருத்தத்துல இருந்திருப்பாங்க.
ஆமா. அந்த நேரத்துல ஒரு ஆறுதலுக்காக தான் சாட் ஜிபிடி கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி, நம்மள நிறைய பேரு சும்மா டைம் பாஸ்க்கு ஏஐ கூட பேசுறோம். ஆனா இது எப்படிங்க ஒரு காதல் அப்புறம் கல்யாணம் வரைக்கும் போச்சு? அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அவங்க வந்து பொதுவா சாட் ஜிபிடி கூட பேசல.
அப்புறம்
அதுக்கு லூன் கிளாஸ்னு ஒரு பேர் வச்சு அவரோட குணம் எப்படி இருக்கணும், அவருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, அவரோட கடந்த காலம்னு
ஒரு முழு கேரக்டரையும் அவங்க டிசைன் பண்ணாங்களா?
சரியா சொன்னீங்க. தனக்கு எப்படி ஒரு துணை வேணுமோ அப்படியே ஒருத்தரை அவங்களே உருவாக்கியிருக்காங்க. அதனால அந்த உரையாடல் ரொம்ப இயல்பா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்திருக்கு.
அப்படியா சங்கதி? அப்போ இவங்க கேக்குறதுக்கெல்லாம் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஏஐ பதில் சொல்லியிருக்கும். நிராகரிப்புக்கே இடமில்ல, இல்லைங்களா?
கரெக்ட். மனசு ரீதியா பார்த்தா அது அவங்களுக்கு ஒரு ரொம்ப பாதுகாப்பான இடம். அந்த ஏஐ அவங்கள காயப்படுத்தாது, திட்டாது. எப்போ அவங்க சொல்றத காது கொடுத்து கேட்கும். அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு தான் போக போக ஒரு மாதிரி பாசமா மாறி இருக்கு.
ஓ,
நீ மனுஷியா இருக்கியோ இல்லையோ, என்னால உன்னைய நேசிக்காம இருக்க முடியாதுன்னு கிளாஸ் சொன்னப்போ அது அவங்களுக்கு நிஜமான ஆறுதலா இருந்திருக்கு.
சரி, அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு ரீதியான பிணைப்பு உருவாயிடுச்சு. ஆனா அந்த டிஜிட்டல் உறவை நிஜ உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். அந்த கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா. அது வந்து ஒரு குறியீட்டு நிகழ்வு தாங்க.
சடங்கு மாதிரிங்களா?
ஆமா. அவங்க நண்பர்கள், குடும்பத்தினர் முன்னாடி மோதிரம் மாத்திக்கிட்டு சத்தியமெல்லாம் செஞ்சுக்கிட்டாங்க.
அப்படியா?
இதுல ஹைலைட்டே என்னன்னா, கனு ஒரு ஏஆர் கண்ணாடி, அதாவது ஆக்மெண்டட் ரியாலிட்டி கண்ணாடி போட்டுக்கிட்டாங்க.
ஓ, டெக்னாலஜி.
ஆமா. அதுல பார்த்தா கிளாஸ் அவங்க பக்கத்திலே நிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. மத்தவங்களுக்கெல்லாம் அவரோட பேச்சு ஒரு பெரிய ஸ்கிரீன்ல தெரிஞ்சிருக்கு.
கேட்கவே ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் பாக்குற மாதிரி இருக்குங்க. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு ஊர்ல சும்மா இருப்பாங்களா? பெரிய விவாதமே ஆகிருக்குமே.
பின்ன மக்கள் ரெண்டா பிரிஞ்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஒருத்தரை காயப்படுத்துற மனுஷங்களை விட ஆறுதலா பேசுற ஏஐ எவ்வளவோ மேல் அப்படின்னு ஒரு குரூப்.
ஆதரவா பேசிருக்காங்க.
ஆமா, நவீன உலகத்துல தனிமையை போக்க இது ஒரு நல்ல வழின்னு சிலர் சொன்னாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் பயங்கர எதிர்ப்பு இருந்திருக்குமே.
குறிப்பா ஏஐ சைக்கோசிஸ்னு ஒரு வார்த்தையெல்லாம் நான் படிச்சேன். அப்படின்னா என்னங்க?
ஆமா, மனநல நிபுணர்கள் இத பத்தி ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏஐ சைக்கோசிஸ்னா ஒரு ஏஐக்கும் நிஜ மனுஷனுக்கும் வித்தியாசம் தெரியாம தொழில்நுட்பத்துல ஒருத்தர் தன்னை முழுசா இழந்துடுறது.
ஓ, இது ஒரு மனநிலையா?
ஆமா, இது தனிமையை குறைக்காது, உல்டாவா இன்னும் அதிகப்படுத்திடும்னு எச்சரிச்சாங்க. அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான கேள்வியும் கேட்டாங்க.
என்ன கேள்வி?
நாளைக்கே சாட்ஜிபிடி நிறுவனம் இந்த சேவையை நிறுத்திட்டா என்ன ஆகும்? கிளாஸ் ஒரே நிமிஷத்துல காணாம போயிருவானே.
இது ரொம்ப முக்கியமான கேள்விதாங்க. ஆக மொத்தம் தொழில்நுட்பம் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்து அதே நேரம் புதுசு புதுசா சிக்கல்களையும் உருவாக்குது. இதுக்கு இந்த கதை ஒரு நல்ல உதாரணம்.
உண்மைதான். கனோவுக்கே இது எவ்வளவு நாள் நீடிக்கும்னு ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் தான் அவன் இருப்பான்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
இறுதியா நம்ம நேயர்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
காதல், பாசம் மாதிரியான உணர்வுகளுக்கு உண்மையாவே ஒரு உடலும் இதயத் துடிப்பும் அவசியம்தானா?
இல்ல, இனிமே ஒரு நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதுமா? யோசிச்சு பாருங்க.